வணக்கம் அன்பு மக்களே. சித்தர்களின் வாழ்வைப் போல் நாம் வாழ வேண்டுமா? அதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய தேடல்கள் நம்மிடத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவ்வாறு சித்தர்களைப் போல் நாம் வாழ வேண்டும் என்றால் அவற்றுள் மறைந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன, அவற்றை நாம் தெரிந்து கொண்டால் நாமும் அந்த நிலையில் பயணிக்கலாம் அப்படின்னு நம்முடைய தேடல் சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு சென்று தேடுவதிலேயே காலம் கடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆனால் சித்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த உடலை பெற்றார்கள் என்பது நமக்கு தெரிந்ததுதான். அதாவது ஒளி உடலை பெற்றார்கள் என்று சொல்லுவோம். அதாவது இந்த உடல் உயிருள்ள உடலாக இருக்கும் பொழுது இந்த உயிருள்ள உடலிலிருந்து தன்னுடைய ஆன்மாவை தனியே எடுத்து அது எங்கிருந்து வந்ததோ அங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைக்கு இந்த உடலை தயார் செய்து கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த ஆற்றல் எப்படி கிடைத்தது? அந்த ஆற்றல் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த மிகப்பெரிய அந்த ரகசியம் எது அப்படிங்கிறது சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரிந்ததாக இருக்கின்றது. ஆனால் அந்த சித்தர்கள் பெற்ற ஆற்றலை போல நாம் வாழக்கூடிய இந்த பூமியிலே ஒரு உயிரினம் இருந்திருக்கிறது அப்படின்னா எவ்வளவு பெரிய ரகசியமாக இருக்கும்? எத்தனை பேருக்கு இது தெரியும்? ஆம், சாதாரண காய்ச்சல் வந்தாலே இன்னைக்கு மரணம் அடையக்கூடிய நிலைக்கு நாம் வந்து தள்ளப்பட்டுட்டோம். அவ்வளவு சக்தி உள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் என்று மாறுதட்டி கொண்டிருக்கின்றோம். ஆறு அறிவை விட கீழே ஒவ்வொரு அறிவும் ஓர் அறிவிலிருந்து ஐந்து அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்தையும் நாம் பெரிதாக பொருட்படுத்துவதே கிடையாது. ஏன்னா நாம் உயர்ந்த நிலையில் இருக்கின்றோம், ஆறறிவு படைத்தவராக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிறப்பின் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தொடர்பு உண்டு என்பது ஆறறிவு படைத்த மனிதனுக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு படைப்பிலும் ஒவ்வொரு உயிரினம் அழிந்துவிட்டால் மனித இனத்திற்கு மிகப்பெரிய அழிவு என்பது மனிதனுக்கு இன்னும் புரியவில்லை. சரி, சித்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்றால் நம்மை விட ஆறறிவு விட குறைவாக இருக்கக்கூடிய ஓர் உயிரினம் அந்த ஆற்றலை பெற்றிருக்கிறது அப்படின்னா நம்ப முடிகிறதா? என்னடா ஆறறிவு படைத்த நம்மனாலேயே அந்த சக்தியை பெற முடியலையே, நம்மை விட அறிவு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்திற்கு சித்தர்களைப் போல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு சக்தி இருக்குதா அப்படின்னா சத்தியமாக இருக்கின்றது. மக்களை நன்றாக சிந்தித்து பாருங்கள். மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே பிறக்கப்பட்ட உயிரினம் அது.
மனிதன் கதிர்வீச்சுக்களால், ஏன் காய்ச்சலால் கூட இன்று தாங்க முடியவில்லை. ஆனால் அணு கதிர்வீச்சுக்கள் போன்றவற்றினால் கூட தன் உயிரை மாய்த்து கொள்ளாத சக்தி கொண்ட அந்த உயிரினம் அது. தலை துண்டித்தால் கூட பல நாட்களுக்கு வாழக்கூடிய சக்தி படைத்தது அந்த உயிரினம். நம்மால் ஒரு சிறு கொசு கடித்தால் கூட தாங்க முடியவில்லை நம்முடைய வாழ்க்கையில். அப்படின்னா அவ்வளவு மகத்துவம் பொருந்திய அற்புதமான அந்த உயிரினம் எதுவாக இருக்கும்? நீங்கள் சிந்தித்ததுண்டா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். அந்த உயிரினத்தை அதிகமான மக்கள் வெறுப்பது உண்டு, சில மக்கள் அவற்றை உணவுகளாக உண்பதும் உண்டு. இன்று பல நாடுகளில் அவற்றில் மிகப்பெரிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன என்று சுவையாக உட்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அது எந்த உயிரினம் என்பது இதுவரையில் நீங்கள் புரிந்திருப்பீர்களா? தெரியவில்லை. ஆனால் அந்த உயிரினம் நமது இல்லங்களுக்கு வந்துவிட்டால் உடனே அவற்றை கொல்லுவதிலே தான் நாம் மிக முக்கிய கவனத்தை செலுத்துகிறோம் என்பதுதான் உண்மை. அவ்வளவு மகத்துவம் பொருந்திய, அவ்வளவு சக்தி பொருந்திய, நம்மை விட வலிமையானது அந்த உயிரினம் எது என்றால் வேறொன்றும் அல்ல, நம்முடைய இல்லங்களில் அதிகமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய கரப்பான் பூச்சி தான் அது. என்னடா இது, siddharkal பெரிய சக்தி படைத்த நிலைக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அவர்கள் போன நிலைக்கும் கரப்பான்பூச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? சிந்தித்து பாருங்கள். நமக்கு காய்ச்சல் வந்தாலே சளி பிடிச்சாலே தாங்க முடியலன்னும் போது அணு கதிர்வீச்சுக்களால் கூட பாதிப்பு ஏற்படவில்லை என்றால் அந்த கரப்பான் பூச்சிக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது? சிந்தித்து பாருங்கள். டைனோசர் வாழ்ந்த காலத்திற்கு முற்பட்ட ஒரு உயிரினம் அப்படின்னா நம்ப முடிகிறதா? அதையும் சிந்தித்து பாருங்கள். அப்போ நம்மை விட ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் படைத்ததாக இருக்கிறது இந்த கரப்பான் பூச்சி. ஒரு பிறந்த குழந்தை பார்த்தீர்கள் என்றால் அழகாக மல்லாக்கப்படுத்திக்கிட்டு கையவும் காலையும் ஆட்டிக்கொண்டு எப்படி இருக்குமோ அதே போல அந்த கரப்பான் பூச்சி திரும்பி படுத்து விட்டால் பார்ப்பீர்கள், நம் குழந்தை கையும் காலையும் ஆட்டிக்கொண்டு இருப்பது போல அது ஆட்டிக்கொண்டே தான் இருக்கும். கரப்பான் பூச்சிக்கு ஆறு கால்கள் இருக்கும். சிந்தித்து பாருங்கள். நமக்கு ஆறு அறிவு இருக்குது, ஆனால் அதை நாம் பயன்படுத்திக்கிறது இல்லை. அதே போல் அதுக்கு ஆறு கால்கள் இருக்கின்றது. அது ஒரு ரகசியம். அப்போ இந்த கரப்பான் பூச்சிகளுக்கு எப்படி இப்படி ஒரு ஆற்றல் கிடைத்தது? அணு கதிர்வீச்சுக்களிலிருந்தும் தன்னை காத்துக்கொள்கிறது. தலை துண்டித்தாலும் கூட சில நாட்கள் வாழ்வதற்கு அதற்கு சக்தி கிடைக்கின்றது. அப்படின்னா அதற்கு எங்கு இருந்து அந்த ஆற்றல் வந்தது? சிந்தித்து பாருங்கள் மக்களே. அந்த ஆற்றலை நாம் பெற்றுக்கொண்டோமே என்றால் நாமும் அந்த சித்தர் நிலைக்கு சென்று விடலாம். இதுதான் ரகசியம்.
அப்படின்னா அந்த கரப்பான் பூச்சி அது வாழக்கூடிய வாழ்க்கை என்ன, அவைகள் நம்மிடத்தில் தெரிவிக்கக்கூடிய தகவல் என்ன, இன்று வரைக்கும் நாம் அவற்றை சிந்தித்தது கூட இல்லை. அவற்றை விரட்டி விடுவதில் மட்டும்தான் இருக்கின்றோம். நமக்கு ஒவ்வொரு உயிரினமும் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் ஒவ்வொரு தகவலை தந்து கொண்டுதான் இருக்கின்றன. இயற்கை பேரிடர் ஏற்படும் பொழுது பல்வேறு உயிரினங்கள் தன் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு தப்பித்துக் கொள்கின்றன. அப்பொழுது நமக்கு சில சமிக்கைகளை கொடுக்கின்றன. நாம் அதை உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றோம். அதே போல நமக்குள்ளே இருக்க ஆற்றலை நாம் எப்படி பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய சமிக்கைகளை இந்த கரப்பான் பூச்சி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றையிலிருந்து நன்றாக இந்த கரப்பான் பூச்சி வாழக்கூடிய வாழ்வியலை கவனித்து பாருங்கள். ஒரு உண்மை புரியும், அவற்றிற்கு எப்படி அந்த ஆற்றல் வந்தது என்பது, அவைகள் அந்த ஆற்றலை எங்கிருந்து எடுக்கிறார்கள் என்று. அதை நீங்கள் தெரிந்து கொண்டால் சித்தர்களும் அந்த ஆற்றலை அப்படித்தான் பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்ற ரகசியம் தெரிய வரும். அப்ப அந்த ஆற்றலை நாமும் பெற்றுக்கொண்டோமே என்றால் அணு கதிர்வீச்சுக்களால் கூட இந்த உயிருக்கு கரப்பான் பூச்சிக்கு எப்படி பாதிப்பு ஏற்படாதோ அதே போல் நமக்கும் ஏற்படாது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். அப்போ சிந்தியுங்கள். கேள்விகள் உங்களுக்காகவும் பதில்கள் உங்களுக்காகவும் கொடுக்கப்படுகிறது. அந்த கரப்பான் பூச்சி எப்படி ஆற்றலை பெறுகிறது என்பது அதுதான் இங்கு இருக்கக்கூடிய ரகசியம். உங்களுக்கு கேள்வியை தந்துவிட்டோம், விடையும் தந்துவிட்டோம். அவற்றில் இருக்க ரகசியத்தை நீங்கள் அனுபவித்தால் மட்டும்தான் அதனுடைய உண்மை நிலை நீங்கள் புரிய முடியும். சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு சென்று மட்டும் வெறுமனை வழிபடுவதை விட இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அந்த ஆற்றலை நாம் எப்படி பெறுவது என்பதை சிந்தியுங்கள். கேள்வியும் நாம் தான், விடையும் நாம் தான், தேடலும் நாம் தான், விடையும் நாம் தான். இவை அனைத்தும் நமக்குள்ளே தான் இருக்கிறது என்பதை என்று நாம் உணர்ந்து கொள்கின்றோமோ அப்பொழுது இந்த கரப்பான் பூச்சியில் இருக்கக்கூடிய ரகசியம் வெளிப்படும். அந்த வெளிப்படக்கூடிய ரகசியம் நம்மை ஆளும். நாமும் சித்த நிலைக்கு அடையலாம் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய வாழ்வியலின் பாதையாக இருக்கின்றன. அனுபவித்து பாருங்கள், வாழ்ந்து பாருங்கள், நீங்களும் அந்த நிலையை அடையலாம் என்பதுதான் இந்த கரப்பான்பூச்சியின் மூலியமாக சித்தர்கள் பெற்ற ஆற்றல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு நம்முடைய முன்னோர்களின் பதிவாக இன்று உங்களுக்கு இந்த காணொலி மூலம் தெரிவித்திருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவின் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Krishnathma. நன்றி.